ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளில் இன்றைக்கு தமிழர் தேசம் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது. அது முத்தரையர் கட்சின்னு ஒரு முத்திரை குத்திடுறாங்க. பாமகன்னு ஒரு கட்சி இருக்குது, அதை முத்தரையர் கட்சின்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துறாங்க. புதிய தமிழகம் கட்சின்னு இருக்குது, அது தேவேந்திர கட்சிங்கிற ஒரு முக்கியத்துவம் கொடுத்துறாங்க. மூவேந்திர முன்னேற்ற கழகம் இருக்குது, அது ஒரு சாதி கட்சின்னு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, முன்னே முன்னிலைப்படுத்துகிறாங்க. அப்போ தமிழர்கள் யார் கட்சி தொடங்கினாலும் அவர்கள் சாதியாக பார்க்கப்படுகிறார்கள். இப்போ வெளி மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய, இடம்பெயர்ந்து வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்பங்கள் மற்றும் ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவர்களெல்லாம் கன்னடர், மலையாளி, தெலுங்கர் என்றெல்லாம் கூட இருந்தாலும் அவர்களெல்லாம் ஏற்றுக்கொள்கிற இந்த தமிழகம் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ் குடி சார்ந்து இருக்கக்கூடியவர்களை சாதி ரீதியாக பிரித்து பார்த்து ஒரு ஒரு சாதியும் ஒதுக்கி விடுகிறது. இப்போ கள்ளர் வந்து ஒரு இடத்துல இருக்காருன்னா அதை வந்து முத்தரையர் ஏற்றுக்கிறது இல்லை, முத்தரையர் இருக்காங்கன்னா அதை கள்ளர் ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ tamilnadu எப்படி உருப்படும்? இதைத்தான் சாதகமாக திராவிட கட்சிகள் பயன்படுத்தி கொண்டது. இதைத்தான் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமானும் சரியாக பயன்படுத்தி கொண்டார். இப்போ சீமானுடைய தந்தை வந்து மலையாளி, அவங்களுடைய அம்மா வந்து கிறிஸ்டின் நாடார். இதனால பெரும்பாலான கூட்டங்கள் அங்கிட்டு கொஞ்சம் போயிட்டு இருக்கு. ஒரு எட்டு சதவீத ஓட்டு பத்து சதவீத ஓட்டு கிடைக்குது, கிடைக்கலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். இதே சீமான் வந்து ஏன்னா இப்போ நாடார் ஒரிஜினல் நாடாரா இருக்காருன்னு வைங்களேன், அவரை வந்து மறவர் ஏற்றுக்குவாங்களா, கள்ளர் ஏற்றுக்குவாங்களா? அப்போ அவர் வந்து கலப்பினம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க. இப்போ பாட்டாளி மக்கள்ங்கிற கட்சியில் அந்த இடத்துல எந்த இடத்துல சாதி அடையாளம் இருக்குது? அவர் இந்த மண்ணின் ம இந்த இந்த மண்ணின் மைந்தன். அதே போல் திருமாவளவன் கட்சியை சார்ந்த அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர் இந்த ஒரு பச்சை தமிழர். அவர் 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 இனம் என்பது பறையர் இனம் கிடையாது, அவர் ஒரு வள்ளுவ இனம். அவர் சாதி என்பது வள்ளுவ இனம். ஜோசியம் பார்க்குறவங்க, குறி சொல்றவங்க கரெக்டாக தொலைநோக்கு பார்வையில் திட்டமிட்டு சொல்லக்கூடிய ஒரு இனம் வள்ளுவ இனம். அவர் அந்த பறையர் சாதியை பயன்படுத்தி கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சி என்று பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். பல்வேறு விமர்சனங்கள் இருக்கிறது, மாற்றுக்கிறது இல்லை, நம்ம குறைச்சி மதிப்பிடலை திருமாவளவனை. ஆனாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த நாம் தமிழர் கட்சி அனைவருக்கும் சொந்தமான கட்சி, தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது எல்லோருமே பயணித்தார்கள். வெற்றிக்குமரன்லேருந்து, சுபமுத்துக்குமார்லேருந்து, சாகுல் அமீதுலேருந்து, தடாசந்திரில் சேர்ந்து, மணிசந்திரிலேருந்து, ஹேமாயன்லேருந்து, துரைமுருகன்லேருந்து, திருச்சி பிரபுலேருந்து எல்லாருமே பயணித்தார்கள், மாற்றுக்கிறது இல்லை. துருவனு, காளியம்மா, இடும்பவன கார்த்திக்கு, கரிகாலன், எத்தனையோ பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ ராஜா அம்மையப்பன் வந்து இப்போ வந்து பிஜேபியில் போய் சேரணும்னு துடிக்கிறாரு, சேர்க்கலை, சேர்க்க முடியலை. பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இப்போ ஒவ்வொருத்தரும் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகுறாங்க, சீமானால் ஒதுக்கப்படுறாங்க. டே இது ஏன் கட்சிடா, ஒழுங்கா வேலை பார்த்தா மயிறு பார்த்தா பாரு, எல்லாம் கோத்தா போடா. இதுதான் சீமானுடைய வசனங்கள், வாசகங்கள். சீமானுக்கு என்ன, இந்த கட்சியை சீமான் கட்சி என்று கொண்டு வரணும் அப்படிதான் அவர் நினைக்கிறார். இது சீமானால் தொடங்கப்பட்ட கட்சியான்னா கிடையாது. சீமானுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பு இல்லைன்னு நம்ம சொல்லிட முடியாது. நாம் தமிழர் கட்சியில அவர் ஒரு அங்கம், அவ்வளவுதான். மொத்தத்தில் அவர் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒட்டுமொத்தமாக அப்படியே சீமானுக்கு பாத்தியப்பட்ட கட்சியாக கொடுத்துட்டு போயிட முடியாது. இந்த நாம் தமிழர் கட்சிக்காக ரத்தம் சிந்தியவர்கள், ஜெயிலுக்கு போனவங்க, திருச்சி பிரபு முதற்கொண்டு எத்தனையோ பேர் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள். திருச்சி பிரபுவை நீங்க ஓரங்கட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? துரைமுருகன் பேச்சை கேட்டுக்கொண்டு தான் திருச்சி பிரபுவை சீமான் வந்து ஓரங்கட்டுகிறார். சீமான் வந்து திருச்சியில பிரபுவை ஓரங்கட்டி வைத்து விட்டலாம் நீங்கள் அரசியல் செய்துவிட முடியாது. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த நாம் தமிழர் கட்சியை வளர்த்தெடுத்து கொண்டு போனது திருச்சியில் இருக்கக்கூடிய பிரபு, சேது மனோகரன், இன்னும் பல்வேறு பேர் இருக்காங்க. நானெல்லாம் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் மண்ணச்சநல்லூர் ஒன்றிய செயலராக நான் செயல்பட்டேன். ஆனால் இருக்கக்கூடிய முரண்பாடுகள், தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொருத்தரும் நினைக்கக்கூடிய நிலைப்பாடுகள் நாம் தமிழர் கட்சியில் ஆரம்பத்திலிருந்தே என்ன பண்ணணும், அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர்னு இருக்காங்களா, அந்த பொறுப்புகளை களைச்சிட்டு இவர் பொதுச் செயலாளராக வரணும், அந்த மாநில ஒருங்கிணைப்பாளருக்கு வேற வேற பொறுப்பு கொடுக்கணும்னு தான் நாம சொன்னோம். ஆனால் சீமான் என்ன பண்றாரு, மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறவர்களெல்லாம் கட்சியிலிருந்து ஒழித்து விடுகிறார், கட்சியிலிருந்து நீக்கி விடுகிறார். வெற்றிக்குமரன் முதல் கொண்டு, திலீபன் முதற்கொண்டு, கல்யாண சுந்தரம் முதற்கொண்டு எல்லாரும் மனம் வெறுத்து போய் ஓடிடணும். அந்த மாதிரியான ஓரை வேலைகளை ம செஞ்சுக்கிட்டே இருக்கார். இப்போ ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க, ஆரம்பத்தில் சரியாக இருக்கும், இடையில அந்த காதலியை வந்து கலட்டி விடணும்னா ஃபோனை அவாய்ட் பண்ணணும், சுவிட்ச் ஆஃப் பண்ணணும், இல்லைன்னா கெடுத்துட்டு விட்டுறணும், பல்வேறு சம்பவங்கள் இருக்குல்ல. அதுபோல் நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான், இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது, சாட்டை துரைமுருகன் சொல்கிறோம்ல, இப்போ சீமானுக்கு வந்து நாம் தமிழர் கட்சி மட்டுமே சொந்தம் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கிட்டார். இனிமேல் அதை மாற்றணும்னா இப்போ என்ன பண்ணுறாங்களா, வெளிநாடு தமிழர்கள் மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமானால் ஓரங்கட்டப்பட்டு நீக்கப்பட்டு அழிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டு காத்திருப்பு பட்டியல் நீக்க நீக்கப்பட்டிருக்கிற பட்டியல் இவர்கள் எல்லாம் சேர்ந்து சீமானுக்கு எதிராக களமிறங்க போகிறார்கள். இது யாருக்கு லாபமாக போய் முடியும்னா திராவிட கட்சிக்கு தான் லாபமாக போய் முடியும், பாஜகவுக்கு லாபமாக போய் முடியும், அதிமுகவுக்கு கொஞ்சம் இழப்பாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. ஆக இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியை நீங்க சீமானை ஒதுக்கிட்டு நாம் தமிழர் கட்சிக்குள்ள யாராவது அடுத்து வரணும்னா அதுக்கு தகுதியான ஆள் யாரு? இப்போதைக்கு இருக்கக்கூடியவர் அந்த நாம் தமிழர் கட்சியிலே பொதுச் செயலாளராக வரக்கூடிய தகுதியுடையவர் காளியம்மாள். அதுக்கு அடுத்து பெரிய அளவுக்கு நம்ம சொல்றதுக்கு இடம் இல்லை. ஏன்னா இப்போ திலீபனோ கல்யாண சுந்தரமோ இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு பேர்த்த ஒருத்தர் வந்து பொதுச் செயலாளரோ ஒரு மாநில பொருளாளரோ அல்லது வந்து வேற ஏதாவது அவைத்தலைவரோ அது மாதிரி போட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி வேலை செய்யலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் இப்போதைக்கு காளியம்மாள் தான் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் வரதுக்கு உண்டான அத்தனை தகுதியும் இருக்குது, பேச்சாற்றல் எல்லாமே இருக்குது. இந்த ஹிமாயின் போன்றவர்கள்லாம் அந்த காளியம்மாளை சுத்தமாக ஓரங்கட்டிடணும் அப்படிங்கிறது மாதிரி நினச்சி தான் இந்த எம்பி சீட்டில் சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு பல்வேறு திட்டங்களை தீட்டினார்கள். ஆனாலும் கூட அவங்க வந்து கட்சியை விட்டு போகக்கூடிய நிலைமை வந்தால் பிஜேபிக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்துடும். இந்த நம்ம எத்தனையோ பேரை நீக்கணும், காளியம்மாள்லாம் போயிட்டாங்கன்னா கட்சி அவ்வளோதான், நாம் தமிழர் கட்சி க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருங்கிறத அச்சப்பட்டுக்கிட்டு தான் சீட்டு கொடுத்தார். சாகுல் மீது பொண்ணுக்கு பாத்திமா பர்கனாவுக்கு வட சென்னையிலேயே மத்திய சென்னையிலேயே சீட்டு கொடுக்குறாங்க. சீட்டு கொடுத்துட்டு கயல்விழி சொல்லி நீக்கிறாங்க, அந்த சீட்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கேட்டால் ஃபர்ஸ்ட்டில் அண்ணன்னாரு, அப்புறம் மாமன்னாரு, எங்கே விஜயலட்சுமி மாதிரி வந்துருமோங்கிற மாதிரி. அது பல்வேறு விஷயங்கள் இருக்குது குடும்பம், அது உள்ள அந்தரங்க விஷயத்துக்குள்ள நம்ம போகலை. மற்ற பத்திரிக்கைக்கார மாதிரி நம்ம கதை கட்டி சொல்ல முடியாது. ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை அவ்வளோ நம்ம தப்பாக சொல்லிட முடியாது. சீமான் சினிமா நடிகராக இருந்து வந்தவர், அவருக்கு புத்தி அப்படி தான் இருக்கும். பூஜாவில இருந்து எல்லா வேலையும் அவர் பண்ணவர். அதே போல நாம் தமிழர் கட்சியை துண்டாடி விட்டார். யாரை ஒழுங்கா கட்சிக்குள்ள ஆரம்பத்துல இருந்து இருந்தவங்கள யாராவது வச்சிருக்காங்களா? கிடையவே கிடையாது.
இதே வந்து கயல்விழி வந்து சினிமாக்கார பொண்ணாக இருந்தால் நேரம் அதையும் கழட்டி விட்டுவார். ஆகையினால நாம் தமிழர் கட்சியினுடைய சீமானை பொறுத்த மட்டும் நன்றாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த கட்சி சீமானுக்கு பாத்தியப்பட்ட கட்சி அப்படின்னு கொண்டு வந்துட்டார். இது என்னுடைய கட்சிடா, நான் சொல்றதை கேளுடா, இல்லைன்னா வெளியில போடா. இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில வெற்றி குமரன்லேருந்து தெளிவுபடலேருந்து எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. இப்போ வெளிநாடு தமிழர்களை வைத்து நாம் தமிழர் கட்சியை நம்ம எப்படியாவது கையகப்படுத்தணும்னா அதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு பழைய செல்வாக்கு இருக்கான்னா இருக்காது. பழைய செல்வாக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கிடைக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. சாதி பார்த்து தான் சீட்டு கொடுப்பேங்கிறார். திருச்சியில் ஒருத்தருக்கு ராஜேஷுக்குன்னு சீட்டு கொடுத்துருக்கார். அவர் எத்தனை வருஷமாக கட்சியில் இருந்தார்? திராவிட முன்னேற்ற கழகத்தினருக்கு முழு ஆதரவாக இருந்தார். திமுக தலைவர் வந்தாருன்னா பதாகை அடிப்பார். பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அப்படிப்பட்டவருக்கு நாம் தமிழர் கட்சியில் சீட்டு கிடைக்குது. உழைத்தவர்களுக்கு சீட்டு இல்லை. பெரம்பலூர் நாடாளுமன்றத்தில் தேன்மொழிங்கிறவங்க எந்த ஊர்? அவர் தஞ்சாவூர் பகுதியை சேர்ந்தவர். கேட்டால் பாடாலூரில் இருக்காங்க. பொய்யா பித்தலாட்டமா எதையாவது இடையில ஒரு இடைச்சொல்கள் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்றது. சம்பந்தப்பட்டவர்களுக்கு உழைத்தவர்களுக்கு ஏன் பெரம்பலூர்ல சேஸுக்கே கொடுங்கள? அவரே பெரம்பலூர் மாவட்டத்தில் வன்னியர்களையா கட்டமைப்பு பண்றார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் பெரம்பலூர் பகுதியில் முத்தரையருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, பள்ளர் பறையருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, கள்ளர் மறவர் அகமுடையருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. வன்னியர் கட்டமைப்பு, வன்னியர் இயக்கமாக அங்கே மாறி போச்சு பெரம்பலூர் மாவட்டத்தில். சரி, அந்த அளவுக்கு வன்னியர் கட்டமைப்பாக பண்றாரு, அது சீமானுடைய தயவிலே பண்றாரு. அப்படிங்கும்போது அப்போ சேஸுக்கு நீங்கள் சீட்டு கொடுங்கள, ஏன் சேஸுக்கு சீட்டு கொடுக்கல? எங்கிருந்தோ வர்றவருக்கு பணம் உள்ளவங்களுக்கு பொறியாளர், மருத்துவர், இப்படி ஏதாவது பணம் உள்ளவங்களையா பார்த்து பார்த்து பொறுக்கி பொறுக்கி எடுத்து எலெக்ஷனுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இந்த தில்லாலங்கடி வேலைகளெல்லாம் யார் செய்யறது? துரைமுருகன் செய்கிறாரா, சீமான் செய்கிறாரா? இந்த ரெண்டு பேர்த்தை தவிர இந்த கட்சியை நாசமடிப்பதற்கு வேற ஆளே கிடையாது. ஆகையினால நாம் தமிழ் கட்சியை பொறுத்தவரையும் சீமானுக்கு பாத்தியப்பட்ட கட்சியில் பாஜக வந்து மோடிக்கு மோடிக்கு பாத்தியப்பட்ட கட்சியா, அமித்ஷாவுக்கு பாத்தியப்பட்ட கட்சியா கிடையாது. பின்னாடி இருந்து ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு இயக்கம் இயக்குது. அதுபோல நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பின்னால் இருந்து ஒரு இயக்கம் இயக்கக்கூடிய நிலைமை வந்து விடுவோமா என்ற ஐயப்பாட்டில் தான் அவர் வந்து தடாச சந்திரசேகர் பொதுச் செயலாளராக இருந்தவர்களையும் பேசாமல் இருந்தார், சாகுல் அமீது இந்த கட்சிக்குள்ள இருந்தவர்களையும் பேசாமல் இருந்தார், மணிவண்ணன் இருக்கிறவர்களையும் பேசாமல் இருந்தார், ஐயனா ஐயநாதன் பழ நெடுமாறன் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி குறும்பு வேலையெல்லாம் நினைச்சவனெல்லாம் கட்சியை விட்டு தூக்கல. ஆனால் இப்போ சீமானிசம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்ததுனால தான் கல்யாண சுந்தரம் எதிர்த்து பேசினார், கட்சியை விட்டு வெளியில இருந்தார். உண்மையாகவே என்னை பொறுத்தவரையிலும் கல்யாண சுந்தரம் கட்சியிலேருந்து வெளியில் வந்திருக்க கூடாது, கட்சிக்குள்ளே இருந்திருக்கணும், இருந்துக்கிட்டு தனி ஒரு இயக்கம் தொடங்கி இருக்கணும். தவறு கிடையாது. நாம் தமிழர் கட்சின்னா ஒரே கட்சி தான், தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரே கட்சி தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இங்கே தமிழ் தேசியம் என்ற கட்சிகள், தமிழ் தேசியத்துக்கு உட்பட்ட கட்சிகள், இங்கு சில சில கட்சிகள் உருவாக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், லட்சிய திராவிட முன்னேற்ற கழகம், இப்படி ஒரு அஞ்சாறு கட்சி திராவிட கட்சிக்குன்னு இருக்குல்ல. அப்போ தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு அஞ்சாறு கட்சி வேணுமா வேண்டாமா? அதனால தான் சீமானை மட்டுமே நம்பி இருக்காதீர்கள். சீமானிடம் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும், இப்போ இடும்பாவன கார்த்திக்கு காளியம்மாளுக்கு அடுத்து குறி வச்சுட்டாங்க. ஏன்னா சீமானுக்கு இணையாக கைத்தட்டு கிடைக்குதா, உனக்கு கட்சியில் பதவி கிடையாது. அப்படி ஒரு நிலைமை காளியம்மாளுக்கு ஏற்படும். அதை ஹிமாயினே ஏற்படுத்துவார். ஹிமாயின் ஒருத்தர் ரெண்டு பேர்த்த கட்சியில் நீக்கலங்க, பல பேர்த்த கட்சியில் நீக்கியிருக்கார், பல பேர்த்தோட பாவத்தை வாங்கியிருக்கார். ஆகையினால நாம் தமிழர் கட்சி நிச்சயமாக சீமானுக்கு பாத்தியப்பட்ட கட்சி. சீமானிசம்ங்கிற போக்குகளை மாற்றணும். அப்படி மாற்றலைன்னா நாமெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கே பிரயோஜனம் இல்லை. ஆகையினால தமிழ் தேசியத்துக்குட்பட்ட தமிழ் தேசியத்தை விரும்புகிற, திராவிடத்தை வெறுக்கிற, இந்துத்துவாவை வெறுக்கிற, பொதுநலத்தை பொது சமுதாயம், பொது த தமிழ் சித்தாந்தம், பொது தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒரு தமிழ் கட்டமைப்புகளை ஏற்படுத்தணும். ஆங்காங்கே இப்போ வந்து மண்டல வாரியாக ஒரு தமிழ் தேசிய கட்சி ஒன்று ஆரம்பிங்க, தவறே கிடையாது. ஒரு ஆயிரம் பேர், ஒரு ஐநூறு பேர் இருக்கிறவங்க கூட கட்சி ஆரம்பிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. வெற்றிக்குமரன் ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து காளியம்மா வந்து ஒரு இயக்கம் ஆரம்பிக்கலாம். ஏன்னா காளியம்மாள்லாம் அந்த கட்சியில் இருக்க விட மாட்டாங்க. ஏன்னா காளியம்மாள் தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை கா கட்சியை வந்து இன்னைக்கு உருப்படியாக இருக்குன்னா காளியம்மா அந்த கட்சியை விட்டு போயிட்டாங்கன்னா அந்த கட்சியே இல்லாமல் போயிடும். நீங்கள் என்ன பாருங்க, யார் அங்கே இருக்கா? இவர் சீமான ஒரு ஆள் இப்போ தாடியை தாடி இப்படி பிடிச்சிக்கிட்டு பிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு பணம் தான், பணத்தை தவிர எதுவுமே கிடையாது. அவர் அவர் எங்கெங்கே பணம் வாங்குறாரு எல்லா விஷயமும் அந்த மற்றவங்கள்ட்ட பேசுகிற மாதிரி டாய் டூன்னு நம்மள்ட்ட பேச முடியாது. அதாவது இந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் ஒருத்தர் முத்தரையர் இனம்னா கள்ளர் ஏற்றுக்கிறது இல்லை, கள்ளர் இனம்னா முத்தரையர் ஏற்றுக்கிறது இல்லை, வன்னியர் இனம்னா அங்கே வந்து பள்ளர் பறையர் ஏற்றுக்கிறது இல்லை. இப்படியான சூழலை தான் பயன்படுத்தி கொண்டு சீமான திராவிட கட்சிகள் எல்லாமே பயன்படுத்தி கொண்டு பங்கம் விளைவித்து இந்த கட்சியை சீமானிசம் சீமானிசம் என்று கொண்டு போயிருக்கிறார்கள். திராவிட கட்சிகள் அந்த வந்து திமுக தலைவர் கருணாநிதியோட குடும்பம் அப்படியே கபலீகரம் செய்துவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாரிசற்ற அரசியலாக யார் வேண்டுமானாலும் அந்த கட்சிக்கு தலைவராக வருகிற ஒரு நிலைமை இருக்கும். அப்படிங்கிற பொழுதுதான் அங்கே பாஜக வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கவ்வி கொத்தி கொண்டு இப்போ ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு கவர்னர் பதவி, ஏதாவது ஒரு இடத்துல ஆளுநர் பதவி அந்த மாதிரி கொடுத்து சரி பண்ணிடலாம். இல்லைன்னா ஓபிஎஸ் வந்து அனை பாஜக கட்சியில் மாநில தலைவர் ஆக்கிடலாமா, எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சர் கொடுத்துட்டு ஓபிஎஸ் மாநில தலைவர் ஆக்கிடலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடும் இருக்குது. ஆகையினால நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் இங்கு வந்து அனைவருக்கும் பொதுவான கட்சி. நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் வெளிநாடு தமிழ்வாழ் ஆதரவாளர்களோடு சேர்ந்து அந்த கட்சியிலே ஒரு தமிழ் தேசியத்தினுடைய பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஒரு இயக்கம் போல பின்னாடி இருந்து நாம் தமிழர் கட்சியை இயக்கணும். சீமானுக்கு பாத்தியப்பட்ட கட்சி கிடையாது. சீமானுக்கு பிறகு கைல்வழி இந்த கட்சியை கையில் எடுக்கக்கூடாது. நம்ம கூட கைல்வழி கட்சியை கையில் எடுத்தால் நல்லதுன்னு நான் நினைச்சோம். ஆனால் எல்லாத்தையுமே இந்த கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு நீக்கிவிட்டு இவர்கள் வந்து கையில் எடுக்கணும்னா அப்போ அது வந்து எந்த வகையில் இது வந்து சாத்தியப்பட்டு வரும்? ஆகையினால நாம் தமிழர் கட்சியை பொறுத்த மட்டும் அனைவருக்கும் பொதுவான கட்சி தமிழ் தேசிய கட்சி. திராவிடத்திற்கு மாற்றாக ஒரு தமிழ் தேசிய கட்சி உருவாகணும். அது ஒரு கட்சி ஒரு சீமானை நம்பி நீங்கள் இருக்காதீர்கள். மேதகவிய தலைவர் பிரபாகரனே ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், ஒருவரை நம்பி ஒருவனை நம்பி ஒரு தலைவனை நம்பி இருக்கிறது அவன் காப்பாற்றுவான், அந்த தலைவன் காப்பாற்றுவான் என்று நம்பி இருக்கும். அந்த தலைவன் மறைவிற்கு பிறகு அந்த தா அந்த இனம் தமிழினமாக இருக்கட்டும் எந்த இனமாகட்டும் அழிந்து போய்விடும். அப்படியான ஒரு நிலை தான் தமிழருக்கு இருக்கிறது. தமிழருக்கு இருக்கக்கூடிய ஒரு பலவீனமே அதுதான் மேதகவி தலைவர் பிரபாகரன் சொல்லியிருக்கிறார். ஆகையினால தான் சொல்றோம், சீமான் மட்டுமே தமிழ் தேசியம் கிடையாது. என்னகிட்ட ஒரு வலிமை இருந்துச்சுன்னா நான் ஒரு இயக்கம் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுல மண்டல வாரியா தமிழ் தேசிய இயக்கங்கள் தொடங்குகள்.
அப்படி இல்லைன்னா தமிழ் தேசிய நாம் தமிழர் கட்சியை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுக்கான சீமானிசம் அல்லாத ஒரு சீமானும் கட்சியில் இருக்கணும். அவருக்கு ஒரு பொறுப்பு, அவ்வளவுதான். நீ பரப்புரை மட்டும் செய்ய, அதான் உன் வேலை. கொள்கை பரப்பு செயலாளர், பொதுச் செயலாளராக யாரோ ஒருத்தர் வாங்க. இது நாம் தமிழர் கட்சி வந்து சீமானுக்கான கட்சி அல்ல, பொதுவான கட்சி. எப்படி பாஜகவுக்கு பின்னாடி இந்துத்துவான்னு இருக்கு, அதுபோல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு தமிழ் தமிழ் தேசிய சித்தாந்தங்கள் பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஒரு வலிமையை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் தமிழ் தேசிய கட்சிகள் மதுரையில் ஒரு கட்சி, கொங்கு மண்டலத்தில் ஒரு கட்சி, தஞ்சை மண்டலத்தில் ஒரு கட்சி, தென்னையில் ஒரு கட்சி, திருச்சி மைய பகுதியில் பிறகு கூட ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம், தவறு கிடையாது. யாவரும் தமிழர் தானே, பச்சை தமிழர் தானே. அவர் ஓரங்கட்டினீங்கன்னா அவர் எங்க போவார்? அவர் என்ன திராவிட கட்சிக்கு போவார்? திட்டமிட்டு துரைமுருகன் பிரபுவை ஓரங்கட்டி இருக்கிறார், ஒதுக்கி இருக்கிறார். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். எந்த அளவுக்கு திருச்சியில பல்வேறு எதிர்ப்புகளை சந்தித்து, கே என் நேருவனுடைய எதிர்ப்பை சந்தித்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல அமைச்சர்களை எதிர்த்து பல்வேறு நிலைப்பாடுகளில் அவருடைய பணத்தை இழந்து, அவருடைய சொத்துக்களை இழந்து எவ்வளவு மன உளைச்சல்ல இருக்கார் தெரியுமா சீமான் அவர்களே? துரைமுருகனுக்கு இது நல்லா தெரியும். துரைமுருகனுக்கு என்ன இடையில வந்த நீ இந்த கட்சியை அழித்து கொண்டிருக்கிறாய் என்று பலரும் திருச்சியில் ஆதங்கப்படுறாங்க. என்னைக்கோ ஒரு நாள் துரைமுருகனுக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆகையினாலே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சீமான் இதனையெல்லாம் உணர்ந்து இது வந்து சீமானிசம் என்ற போக்குகளை மாற்றிவிட்டு பொதுவான கட்சியாக மாற்ற முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் புதியதோர் நாம் தமிழர் கட்சி உருவாவதற்கான வாய்ப்பிற்கு வெளிநாடு தமிழர்கள்லாம் சீமானுக்கு எதிர்ப்பாக களத்தில் இறங்கியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்பதெல்லாம் போக போகத்தான் தெரியும். பல்வேறு செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.